இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, விஜய் அவர்களினுடைய தீவிரமான ரசிகர்கள் சில பேர் நம்மிடத்திலே கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். சுவாமிஜி அவர்களே, நீங்கள் தொடர்ந்து ஆன்மீக அரசியல் பற்றி பேசுகிறீர்கள். இந்த அரசியலிலே தர்மத்தை விட்டு விலகி ஓட்டளித்தால் பாவத்திற்கு உள்ளாக வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். நாங்கள் எல்லாம் விஜய் அவர்களினுடைய தீவிரமான ரசிகர்களாக இருக்கிறோம். விஜய் அவர்களுக்கு ஓட்டளிக்கலாம் என்று இருக்கிறோம். விஜய் அவர்களுக்கு ஓட்டளிப்பது புண்ணியத்திற்குரியதா பாவத்திற்குரியதா? நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனினுடைய எண்ணங்களும் செயல்களும் தான் அவனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்பதை மெய்ஞானமும் விஞ்ஞானமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்களும் தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அது எப்படி தீர்மானிக்கிறது? உங்களுடைய எண்ணங்கள் செயல்களாகிற பொழுது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் ஒரு விளைவு இருக்கிறது. அந்த செயல்களின் மூலமாக ஏற்படக்கூடிய பாவ புண்ணியங்களினால் உங்களுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. நீங்கள் செய்யக்கூடிய செயல் தர்மத்திற்கானதாக இருக்கிற பொழுது நீங்கள் புண்ணிய பலனை பெறுகிறீர்கள். உங்களுடைய செயல் தர்மத்தை விட்டு விலகியதாக இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் பாப பலனுக்கு ஆளாகிறீர்கள். இந்த பாப புண்ணியங்கள் தான் உங்களுக்கு கர்ம வினைகளாக மாறி அந்த கர்ம வினைகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதாக, உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்துவதாக இருக்கிறது. இது உண்மையா? இதை நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும் என்று சிலர் கேட்கலாம். இதை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிதர்சனமாக பார்க்க முடியும். நீங்கள் நல்ல திறமைசாலிகளாக இருக்கிறீர்கள், படித்தவராக இருக்கிறீர்கள், ஆற்றல் பெற்றவர்களாக இருக்கிறீர்கள், ஒரு தொழிலிலே நிபுணத்துவம் பெற்றவராக இருக்கிறீர்கள். அந்த தொழில் பற்றிய விவரங்களை எல்லாம் விரல் நுனியிலே வைத்திருக்கக்கூடியவராக, ஆற்றல் பெற்றவராக நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் அந்த தொழிலை தொடங்குகிறீர்கள். அதன் மூலமாக அந்த தொழிலிலே ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு அந்த தொழிலை தொடங்குகிறீர்கள்.
ஆனால் அந்த தொழிலிலே நீங்கள் வெற்றி பெற முடியாமல் தோல்வியடைந்து இழப்பிற்கு உள்ளானவர்களாக அந்த தொழிலையே கைவிட வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாகி விடுகிறீர்கள். அதே சமயத்தில் இன்னொருவர் அந்த தொழில் பற்றிய போதுமான விவரங்களை அறியாதவர், அடிப்படைகளை கூட உணராதவராக இருக்கிறார். ஆனால் அவர் அந்த தொழிலை தொடங்குகிறார். அவர் அந்த தொழிலிலே மிகப்பெரிய வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய தொழில் அதிபராக உயர்ந்து விடுகிறார். உங்களை போன்ற பலர் அவரிடத்திலே பணியாற்ற வேண்டிய சூழல் நிகழுகிறது. அவர் தொழில் சாம்ராஜ்யத்தினுடைய உயர்ந்த அதிபராக மாறிவிடுகிறார். இவைகள் ஏன் இப்படி நிகழுகிறது? இதற்கு என்ன காரணம் என்றால், ஒவ்வொரு மனிதனினுடைய வாழ்க்கையும் அவரவர்களினுடைய கர்ம வினைகள்தான் தீர்மானிக்கிறது. அந்த வினை பயனின் மூலமாகத்தான் அவர்களினுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை வழிநடத்தப்படுகிறது என்று நம்முடைய பல ஞானிகள், தீர்க்கதரிசிகள் தெளிவுபடுத்துகிறார்கள். இதை நீங்கள் நடைமுறை வாழ்க்கையிலேயே பார்க்க முடியும். சிலர் நோயால் அவதிப்பட்டு தீராத நோயிலே துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சிலர் திருமணங்களை செய்ய முடியாமல் காலங்களை கடந்து திருமணங்கள் தடைபட்டதாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சில பேர் தொழிலிலே சிக்கல் பட்டு கொண்டிருக்கிறார்கள், சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் கடனிலே துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சில பேர் குடும்ப சிக்கல்களிலே விடுபட முடியாமல் தங்களுடைய நிம்மதியை இழந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள் எவருக்காவது இது மாதிரியான துன்பங்களில், துயரங்களில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மனிதர்களை நீங்கள் ஆழ்ந்து அவர்களை பரிசீலனை செய்து பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு அந்த உண்மை புரியும். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ச்சியூட்டுவதாக இருக்கலாம். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கலாம் அல்லது ஏற்றுக்கொள்ளாதவர்களாக கூட இருக்கலாம். நீங்கள் நம்புகிறவர்களாக இருக்கலாம் அல்லது நம்பாதவராக இருக்கலாம். ஆனால் இது பற்றி நீங்கள் யோசித்து பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்டவர்களை எல்லாம் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவர்களிலே பெரும்பாலானவர்கள் மனித வாழ்க்கையில் உயர்ந்த தர்மமாகிய, உயர்ந்த ஆன்மீகமாகவும் தர்மமாகவும் இருக்கக்கூடிய அரசியலிலே தர்மத்தை விட்டு விலகி செயலாற்றியவர்களாக இருப்பார்கள். தவறானவர்களுக்கு ஓட்டளித்தவர்களாக இருப்பார்கள். இந்த சமுதாயத்திற்கும் தேசத்திற்கும் மக்களுக்கும் தீங்கிழைக்கக்கூடியவர்களுக்கு ஓட்டளித்து அவர்கள் தர்மம் தவறியவர்களாக இருப்பார்கள். இதை நீங்கள் நன்றாக ஆராய்ந்து பார்த்து இதை உணர்ந்து கொள்ள முடியும். இதுதான் உண்மையாக இருக்கும், உண்மையாக இருக்கிறது. அரசியலிலே ஈடுபடக்கூடியவர்கள் எப்படியாவது ஓட்டுக்களை பெற்று தேர்தலிலே வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பதற்காக அவர்கள் தர்ம அதர்மங்களை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எதை வேண்டுமானாலும் செய்து செயலாற்றி அவர்கள் அந்த ஆட்சி அதிகாரங்களை அனுபவிக்கிறார்கள். அவர்கள் கர்ம வினைகளுக்கு உள்ளாகி நரகத்திலே வீழ்கிறார்கள். இது தவிர்க்க முடியாத இந்த பிரபஞ்சத்தினுடைய நியதியாக இருக்கிறது. அவர்கள் அனுபவிக்கட்டும் அல்லது நரகத்திலே வீழட்டும், அது அவர்களினுடைய கர்ம வினை. ஆனால் நீங்கள் எவரோ ஆட்சிக்கு வர வேண்டும், எவரோ முதலமைச்சராக வேண்டும், எவரோ பதவியில் அமர வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஏன் கர்ம வினைக்கு உள்ளாக வேண்டும் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நீங்கள் கர்ம வினைகளுக்கு உள்ளாகி தர்மத்திலே இருந்து வீழ்ந்து பாவத்திற்கு உள்ளாக வேண்டுமா, நரகத்தில் வீழ வேண்டுமா என்பதை ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்க வேண்டும். எல்லா மனிதர்களும் தாங்கள் பாவங்களிலே இருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு உயர்ந்த ஆன்மீகமான தர்மமான அரசியலிலே தர்மத்தோடு செயலாற்றுவதற்கு முன்வாருங்கள். இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் அது உங்களுக்கு தர்மத்தினுடைய புண்ணியமாக இருக்கும். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அது உங்களினுடைய கர்ம வினையினுடைய பலனாகத்தான் இருக்கும். அன்பர் அவர்கள் விஜய் அவர்களுக்கு ஓட்டளிப்பது புண்ணியமா பாவமா என்று கேட்கிறார்கள். விஜய் அவர்கள் தர்மத்திற்கான அரசியல் செய்யக்கூடியவராக இருந்தால் அவருக்கு நீங்கள் ஓட்டளித்தால் புண்ணிய பலனை பெறுவீர்கள்.
விஜய் அவர்கள் தர்மம் தவறிய அரசியலுக்கு காரணமானவராக செயல்படுவார் என்று சொன்னால் அவருக்கு ஓட்டளித்தால் நீங்கள் பாவத்திற்கு உள்ளாவீர்கள். இது விஜய் அவர்களுக்கு மட்டுமல்ல, எந்த அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் எந்த அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் அனைவருக்கும் இது பொதுவான நியதிதான். இதை அனைத்து மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அனைவரும் உயர்ந்த ஆன்மீகமான உயர்ந்த தர்மமான அரசியலில் தர்மத்திற்காக செயலாற்றி புண்ணிய பலனை பெறுங்கள். புண்ணியத்தை பெறுகிற மனிதர்களாக, தர்மத்திற்கான மனிதர்களாக செயலாற்றுங்கள். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.